திமுக ஆட்சிக்கு பத்துக்கு என்ன மதிப்பெண் கொடுப்பீங்க?
பத்துக்கு எட்டு.
இந்த ஆட்சி வந்ததுலேருந்து நல்லா எல்லாருக்கும் நல்லா சலுகை தான் பண்ணிட்டு இருக்காருப்பா. எல்லா மகளிர் திட்டம்லாம் நல்லதாக போயிட்டு இருக்குது.
ஜனங்க தான் தண்ணியில் மிதஞ்சி அது மிதந்துக்கிட்டு இருந்துச்சே தவிர இவங்கெல்லாம் அந்த தண்ணியில் மிதந்துக்கிட்டு இருந்தாங்க வீட்டில். அப்போ
நிறைய விஷயம் பண்ண தாங்க செய்கிறாங்க. இந்த மலைக்கு கூட அவங்க நிறைய பண்ணியிருக்காங்க.
அவர் ஆட்சியில் இருக்கும்போதே இந்த பிரச்சனை சின்ன சின்ன பசங்களாம் அந்த கெஞ்சா ஆட்சிக்குன்னு.
ஆட்சி பணம் இல்லைன்னா கூட அருமையான ஆட்சி செய்கிறாரு பாருங்க, அதான் ஆட்சி.
குபேரலட்சுமி அருளால எல்லா வீட்லயும் தங்கமும் வைரமும் வெள்ளியும் சேர்ந்துகிட்டே இருக்கணும்.
லலிதா அக்ஷய திருதி தங்க நகைகள் சேதாரம் ஒன் பர்சன்ட் குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு ஐந்தாயிரம் குறைவு.
கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொன்னால் ஆட்சி மூணு வருஷம் முடிஞ்சிச்சு, இன்னும் ரெண்டு வருஷம் தான் இருக்குது. எப்போ கொடுப்பாங்க?
கலைஞர்னாவே அரசு ஊழியர் தான். அப்படி இருக்கும் பட்சத்தில் இவங்க என்ன அதை வந்து கவனிக்கணும்.
மூணு வருஷம் நல்லா ஆட்சி பண்ணியிருக்கிறாங்க. ஆனாலும் முதல்வர் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருந்தால்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான மக்கள் திமுக ஆட்சியை விரும்புகிறாங்க.
முதல்வர் ஸ்டாலின் தலைமையிலான திமுக ஆட்சி மூன்று ஆண்டுகள் நிறைவடைந்து நான்காவது ஆண்டில் அடியெடுத்து வைத்துள்ளது. இந்த மூன்றாண்டு திமுக ஆட்சி எப்படி இருந்தது என மக்களிடம் கருத்து கேட்கலாம் வாங்க.
அண்ணா திமுக ஆட்சியில் அஞ்சு நிமிஷம் கூட சென்னையில் வந்து கரண்ட்டு கட் ஆனதே கிடையாது. அஞ்சு நிமிஷம். இன்றைக்கி அஞ்சு மணி நேரம் ஆகுது எல்லா இடத்துலையும் கரண்ட்டு கட் ஆகிட்டு. அப்போ இவங்க என்ன, இவங்களோட ஒழுக்கம் என்னன்னு அதுலேருந்தே தெரியும். முதல்ல ஜனங்க மழையில் படாத கஷ்டப்பட்டாங்க. அண்ணா திமுக ஆட்சியிலையும் அதே மாதிரி ஒரு வாட்டி நடந்திருக்கு நிகழ்வு. ஆனால் சாப்பாடு தண்ணி குறையே கிடையாது. லாரி லாரியாக வந்து இறங்கிக்கிட்டே தான் இருந்தது சாப்பாடு. ஜனங்களுக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது. லாக்டவுனில் கூட தீராத பஞ்சம் இருந்ததுக்குள்ளே பஞ்சம்னே தெரியாத அளவுக்கு தான் இருந்தது. ஆனால் இவங்க ஆட்சியில் மக்கள் ஜனங்க அப்படியே தத்தளித்து நடந்து போயிட்டுருக்கு. இந்த எல்லா இடமும் வந்து நிமிந்து கூட பார்க்கல, வந்து எட்டி கூட பார்க்கல. ஜனங்க தான் தண்ணியில் மிதஞ்சி அது மிதந்துக்கிட்டு இருந்துச்சே தவிர இவங்கெல்லாம் அந்த தண்ணியில் மிதந்துக்கிட்டு இருந்தாங்க வீட்டில். அப்போ தண்ணிலாம் வடிஞ்சதுக்கப்புறம் எவன் செத்து அங்கிட்டு போனானோ அங்கிட்டு போனானோ அதுக்கப்புறம் வந்து என்ன ஏதுன்னு பார்த்துட்டு போகிறான். எத்தனை பேர் இருக்கான் மீதி ஓட்டு போடுறதுக்கு நமக்கு அப்படின்னு பார்த்துட்டு போகிறாங்க.
இந்த ஆட்சி வந்ததுலேருந்து நல்லா எல்லாருக்கும் நல்லா சலுகை தான் பண்ணிகிட்டு இருக்காருப்பா. எல்லா மகளிர் திட்டம்லாம் நல்லதாக போயிட்டுருக்குது. எங்களுக்கெல்லாம் வந்து எந்த குறையும் கிடையாது. அரிசி பருப்புலாம் ஃப்ரீயாக தான் கொடுத்துட்ருக்காரு. பொம்பளைங்களுக்கு மகளிருக்கு ஆயிரரூபா ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்காரு. பஸ்ஸும் ஃப்ரீயாக விட்டு வச்சிருக்கிறாரு. எங்களுக்கு எல்லா ஒரு சலுகை பண்ணியிருக்காரு. நல்ல ஆட்சியில் வெற்றிகரமாக இருக்குது.
இந்த ஆட்சிக்கு பத்துக்கு எந்த அளவுக்கு மதிப்பெண் கொடுப்பீங்க நீங்கள்?
பத்துக்கு எட்டு. இன்னும் ரெண்டு வருஷம் இருக்குதுல்ல, அதுலேயும் இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணுவார். இதுக்கு மேலே இன்னும் நல்லா எதிர்பார்க்குறோம். சொன்னதெல்லாம் செஞ்சுருக்கிறாரு. செஞ்சிருக்கிறதுனால தான் நாங்களும் அவரை பற்றி நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். எல்லாமே நல்லதாக தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ஆட்சி பணம் இல்லைன்னா கூட அருமையான ஆட்சி செய்கிறாரு பாருங்க, அதான் ஆட்சி. மக்களுக்கு எந்த குறையும் இல்லாத மக்கள் குறைய தீர்க்கிறாங்க. நல்ல ஆட்சி நடக்கும். அவங்க செய்கிற எல்லா திட்டமும் நல்ல திட்டம் தான். எல்லாம் அனைத்து திட்டங்களும் நல்ல திட்டம் தான். மக்களுக்காக தான் பாடுபடுறாங்களே தவிர அவங்களுக்காக பாடுபடல.
இந்த ஆட்சி வெள்ள நிவாரணம் சில பேர் கட்சிருக்குது. அது மாதிரி ரேஷன் கார்டு ஸ்மார்ட் கார்டு இருக்கிறவங்க வெள்ள நிவாரணம் கொடுத்தாங்க. இப்போ ஸ்மார்ட் கார்டு ரேஷன் கார்டு இல்லை, அது வெள்ள நிவாரணம் கிடைக்கல. அது எப்போ கொடுப்பாங்க? கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொன்னால் ஆட்சி மூணு வருஷம் முடிஞ்சிச்சு, இன்னும் ரெண்டு வருஷம் தான் இருக்குது. எப்போ கொடுப்பாங்க? ஜனங்க ஃப்ரீ பஸ் விட்டதுனால எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அப்போ அந்த ஃப்ரீ பஸ் விட்றாங்க, நாங்கள் ஆட்டோ ஓட்டுறோம், எங்களுக்கு பொழப்பு இல்லாத ஆயிடுச்சு.
இது ஆட்சியாக என்ன ஆகுதுன்னு எங்களுக்கு ஒன்றும் புரியல.
திமுக கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டாங்களா?
எங்கே நிறைவேற்றிக்கிறாங்க? பாதி நிறைவேற்றிக்கிறாங்க, பாதி நிறைவேற்றிக்கல. லேடிஸுங்க பாதி பேருக்கு காசு வந்துருக்குதுன்றாங்க, ஆயிரம் ரூபாய் பாதி பேருக்கு வரலன்றாங்க.
திமுக ஆட்சிக்கு பத்துக்கு என்ன மதிப்பெண் கொடுப்பீங்க?
பத்துக்கு எட்டு, இன்னும் ரெண்டு ரெண்டு இருக்குது இல்லையா, ரெண்டு வந்து ரெண்டு வருஷத்தில் முடிச்சுடுவார். இந்த பஸ் கட்டணம் அது இது அது இதெல்லாம் மகளிர் உதவித்தொகை கொஞ்சம் எல்லாம் சிறப்பாக செய்திருக்காரு. இன்னும் செய்யணுன்ற நான் தான்.
அவர் ஆட்சியில் இருக்கும்போதே இந்த பிரச்சனை சின்ன சின்ன பசங்களாம் அந்த கெஞ்சா ஆச்சுக்கின்னு குழந்தைங்கள பொட்டை பசங்களுக்கு வெளியே விட பயப்படுறோம். அதனால வந்து இந்த ஆட்சியில் வந்து அவர் எல்லாத்தையும் அவர் இருக்கும் போதே நாங்கள் சரி கட்டணும்.
அரசு ஊழியர்னாவே கலைஞர் தான், கலைஞர்னாவே அரசு ஊழியர் தான். அப்படி இருக்கும் பட்சத்தில் இவங்க என்ன அதை வந்து கவனிக்கணும். மத்திய கவர்மெண்ட் வந்து எந்த ஜிஎஸ்டி வாங்குறாங்க, எஸ்ஜிஎஸ்டி எல்லாமே வாங்குறாங்க, நம்மகிட்ட வந்து எல்லாமே சுரண்டுறாங்க. ஆனால் எதையுமே வந்து மாநில அரசு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்காம நம்ம முதல்வர் வந்து சமாளிக்கிறார் பார்த்தீங்களா? அது பெரிய பெரிய பாராட்டுக்குரியது. சட்டியிலே இல்லாமல் அவர் எல்லாத்துக்கும் செய்கிறார், அது வந்து பெரிய பாராட்டுக்குரியது. ஏன்னா அக சட்டியில் இருந்தால் தானே மக்களுக்கு கொடுக்க முடியும். ஆனால் அதை சமாளித்து நிர்வகித்து நம்ம கலைஞர் ஐயாவோட இவர் வந்து இந்த தருணத்தில், இந்த இக்கட்டான தருணத்தில் பாக்கெட்டில் காசே இல்லாமல் இவர் சமாளிக்கிறாரு. அது பெரிய இந்தியாவுக்கு ஒரு முன் உதாரணம்.
என்னை பொறுத்தவரை திமுக ஆட்சி பரவாயில்ல, மூணு வருஷம் நல்லா ஆட்சி பண்ணியிருக்கிறாங்க. ஆனாலும் முதல்வர் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருந்தால், அட்மினிஸ்ட்ரேஷனில் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். நான் வந்து இந்த ஆட்சியை மதிப்பிடுறது வந்து பத்துக்கு எட்டு மதிப்பெண் தரேன். இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருந்தாங்கன்னா பத்துக்கு பத்து கொடுக்கலாம், நல்லாயிருக்கும். ஆமாம்,
எந்த மாதிரி விஷயத்துல ஸ்ட்ரிக்டாக இருக்கணும் முதல்வர் அப்படின்னா?
அதான் அட்மினிஸ்ட்ரேஷனில் இப்போ வந்து சில கவர்மெண்ட்டு ஆஃபீஸஸில் ஸோ சாதாரண மக்கள் வந்து ஈஸியாக அப்ரோச் பண்ணுற அளவுக்கு அதிகாரிங்க வந்து மக்களை சில வேலைகளில் தடை பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை மக் இவங்க சரி பண்ணாங்கன்னா மக்களுக்கு ஏற்ற ஆட்சியாக இருக்கும். அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான மக்கள் திமுக ஆட்சியை விரும்புகிறாங்க. காரணம் என்னென்னு கேட்டாங்கன்னா, ஸ்டாலின் நல்லபடியாக செஞ்சிட்ருக்காங்க. மக்களுக்கு பஸ் பாஸ் இலவசம், பஸ்ஸில் டிக்கெட் இல்லாமல் பயணம் பண்ணலாம். மாதந்தோறும் ஆயிரம் ரூபா பெண்களுக்கு கொடுக்குறாங்க. அதை மாதிரி புயல் வந்தபோது ஆறாயிரம் ரூபா கொடுத்தாங்க மா எல்லோருக்கும். அதை மாதிரி மக்களுக்கு ஒரு நல்ல அபிப்பிராயம் திமுக மேலே இருக்கிறது.
திமுக ஆட்சிக்கு பத்துக்கு என்ன மதிப்பெண் கொடுப்பீங்க?
திமுக ஆட்சிக்கு பத்துக்கு எட்டு கொடுக்கலாம்.
திமுக ஆட்சி தொகுதின்னு சொல்ல பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் கரெக்டாக இருக்குது. இருந்தாலும் ஒரு ஒரு சில விஷயம்லாம் சரி செஞ்சாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
என்னென்ன விஷயங்கள்?
இதில் முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ரேப்பிட்டோ, ஊபர், ஓலா எல்லாமே இருக்குது. இது எல்லாமே கம்பெனிக்காரங்க நடத்தும்போது கவர்மெண்ட்டு முத்திரை போட்டு எல்லாத்தையும் வந்து கவர்மெண்ட்டு நடத்தினா நல்லாயிருக்கும். நானும் கஷ்டப்படுற ஆள் தான். மாதம் மாதம் எங்கள் வீட்டுக்கு மாதம் ஆயிரரூபா வாங்குறாங்க, இல்லைன்னு சொல்ல. அவங்களால முடிஞ்சது பண்ணுறாங்க, தப்பு சொல்லக்கூடாது. இருந்தாலும் மக்களாகி நம்மளும் கொஞ்சம் கை கொடுத்து பார்க்கணும்.
நல்ல ஒரு கைவிதமாக என்னென்னு கேட்டால், மேலிடத்தில் சப்போர்ட் இல்லாமல் எல்லா வேலையும் இந்த பண்ணியிருக்காங்கன்னா இது பாராட்டக்கூடிய விஷயம். ஒரு பஸ் பாஸ் என்பது ரொம்ப பெரிய சமாச்சாரம். அதே மாதிரியா இவங்களுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறது பெரிய சமாச்சாரம். ஆனால் இவங்க வந்து ஒரு இடம் மேலே சப்போர்ட் பண்ணால் இன்னும் நல்லா செய்வாங்க.
இல்லை, என்னை பொறுத்தவரையும் பார்த்தா மேக்ஸிமம் வந்து மற்ற இதோட பார்த்தா இவங்க ஓரளவு பண்ணுறாங்க. எங்கள் ஏரியா சொல்கிறேன், எங்கள் ஏரியாவில் வந்து road, metro water, street light எல்லாமே டிஎம்கே தான் கொண்டு வந்தாங்க. அதை வச்சு நான் சொல்கிறேன், டிஎம்கே தான் கொண்டு வந்தாங்க, பக்காவாக அவங்க பண்ணாங்க. அந்த எங்கள் ஏரியாவில் வந்து மூணு வருஷமாக மூணா அஞ்சு மூணு தடவை ஒரே கவுன்சிலர் வந்தார். எல்லா மக்களும் அங்கே இருக்காங்க. ஏன் அவர் வந்தாருன்னா அவர் செஞ்சுருக்காரு. அந்த மாதிரி அந்தந்த தொகுதிக்கு அந்தந்த மக்கள் யாராக இருந்தாலும் பாகுபாடு இல்லாமல் பண்ணாங்கன்னா மக்கள் வந்து கரெக்டாக அவங்களுக்கு வாய்ப்பு அளிப்பாங்க.
திமுக ஆட்சிக்கு பத்துக்கு எந்த அளவுக்கு மதிப்பெண் கொடுப்பீங்க?
பத்துக்கு என்னை பொறுத்தவரை ஒரு எட்டு கொடுக்கலாம், தாராளமாக கொடுக்கலாம். இல்லை, நிறைய விஷயம் பண்ண தாங்க செய்கிறாங்க. இந்த மழைக்கு கூட அவங்க நிறைய பண்ணியிருக்காங்க. ஏன்னா ரொம்ப கடுமையான மழை வர சொல்ல யார் என்ன பண்ணாலும் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. ஆனால் ஓரளவு இவங்க தூர்லாம் ஓரளவு வாரினதால தான் கொஞ்சம் தாக்கு பிடிச்சிது. இது யாராக இருந்தாலும் ஒத்துக்கிறாங்க, அது ஓப்பனாக சொல்கிறேன் நான். ஏன்னா நானே இந்த கண் கூட பார்த்தேன். இந்த நுங்கம்பாக்கம் ஏரியா எல்லா ஏரியாவிலும் வந்து தூர் வாரினாங்க. சுத்தமாகவே வாராமல் இருந்தால் வைங்களேன், அது பயம் பாதிப்பு பயங்கரமாக இருந்திருக்கும். அப்படி இருந்து இருந்தது. ஏன்னா நானே மாட்டினேன் அஜந்தா கிட்ட, கடல் மாதிரி இருந்ததுங்க ஹைட்டு. ஏன்னா அந்த பேஞ்ச மழையோட அளவு அதிகம்ல, அது ஒன்றும் பண்ண முடியாது. அது யார் வந்தாலும் ஒரு குறிப்பிட்ட இயற்கைக்கு அகேன்ஸ்டாக வந்து எதுவும் பண்ண முடியாதுங்க. இயற்கை வந்து மோசமானது, அது அதுக்கிட்ட யாருமே எதுவும் பண்ண முடியாது. இயற்கைக்கு அகேன்ஸ்டாக நம்ம பண்ணோன்னா அது நம்ம மக்கள் பாதிப்பாங்க.
குபேரலட்சுமி அருளால எல்லா வீட்லயும் தங்கமும் வைரமும் வெள்ளியும் சேர்ந்துகிட்டே இருக்கணும்.
லலிதா அக்ஷய திருதியை தங்க நகைகள் சேதாரம் ஒன் பர்சன்ட் குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு ஐந்தாயிரம் குறைவு.
Minnambalam டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.